1979ல இனிக்கும் இளமை படத்துல வில்லனா அறிமுகம் ஆகிறாரு நம்ம captain. அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடையாம தோல்வியடைஞ்சிடுச்சு. அதுக்கு அப்புறம் 1-2 படங்களை ஹீரோவா நடிச்சாலும் எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு ஓடல. அப்புறம் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்துல 1981ல சட்டம் ஒரு இருட்டறை படம் ஒரு முக்கிய படமா அமைஞ்சிச்சு நம்ம கேப்டனுக்கு. அதைத் தொடர்ந்து இயக்குனர் சுந்தரராஜன் இயக்கத்துல 1984ல வைதேகி காத்திருந்தாள் படம் வெளியாகி 100 நாளுக்கு மேல தியேட்டர்ல சக்க போடு போட்டுச்சு. அதுக்கு அப்புறம் திரும்பவும் சுந்தரராஜன் இயக்கத்துல 1986ல அம்மன் கோவில் கிழக்காலே படம் வெளியாச்சு. படத்துல காமெடி, சென்டிமெண்ட், பாட்டுனு இப்படி எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆகியிருக்கும். இந்த படமும் வசூல் ரீதியா வெற்றியடைஞ்ச படம்தான். அடுத்து 1988ல அறிமுக இயக்குனர் செந்தில்நாதன் இயக்கத்துல பூந்தோட்ட காவல்காரன் படம் வெளியாச்சு. படத்துல ராதிகா, ஆனந்த், வாணி விசுவநாத் மற்றும் லிவிங்ஸ்டன்னு ஒரு நடிகர் பட்டாளமே இருக்க. 1980ல வந்த அதிரடி சார்ந்த படங்கள்ல இதுவும் முக்கிய இடத்தை பிடிச்சு captain ஒரு சிறந்த நடிகர்னு அடையாளம் காணப்பட்டார். இந்த 3 படங்களுமே இளையராஜா இசையில பாட்டு ஒன்னொன்னும் சும்மா பட்டி தொட்டி எங்கும் கேட்கிற அளவுக்கு செஞ்சிருப்பாரு. அப்படியே 1990 காலகட்டத்துக்கு வந்தா RK Selvamani இயக்கத்துல புலன் விசாரணை 100வது படமா captain பிரபாகரன், பி வாசு இயக்கத்துல சேதுபதி IPS, KS Ravi இயக்கத்துல ஹானஸ்ட் ராஜ் படத்துல போலீசா நடிச்சு மிரள வச்சிருப்பாரு நம்ம captain. IPS, IFS, DCP, டிஎப்எஸ்னு அதிரடி போலீசா நடிச்சது மட்டுமில்லாம குடும்பங்கள் கொண்டாடுற படமாவும் நம்ம captain கலக்கி இருப்பாரு. வானத்தை போல, எங்கள் அண்ணா, தவசி, சொக்கத்தங்கம் படத்துலலா. அதோட இல்லாம தேசப்பற்று, ஊழல், அரசியல்னு அவர் படத்துல இல்லாத டைலாக்கே இல்ல. படம் பாக்கற ஒவ்வொருத்தவங்க கையிலையும் நரம்பு புடைச்சிட்டு வர அளவுக்கு இருக்கும் நம்ம captain பேசும்போது. சின்ன கவுண்டர் படத்துல வர்ற அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே பாட்டு, ரமணா படத்துல வர்ற தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு டைலாக்லாம் இப்பவும் மனசுலே இருக்கு. MGR, Kalaimamani, best Indian citizen, top 10 legends of Tamil cinema, honorary doctorate, Tamil Nadu state Filmfare, cinema express award பல விருதுகளை வாங்கியிருக்காரு நம்ம captain. அரசியலையும் எதிர்க்கட்சி தலைவரா 2011ல ஒரு கலக்கு கலக்கியிருப்பாரு நம்ம captain.